சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் சொல்லலாமா வேணாமா, ஒரே வெக்கமாக இருக்குது சொல்கிறதுக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, வெக்கப்பட்டால் வேலைக்கு ஆகுமா, சொல்லிடுறேன். பொங்கல் வாழ்த்துக்கள், வேறு எதுவும் இல்லை. எவ்வளோ பேர் நேரடியாக போயிட்டு தெரிஞ்சவங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள் சொன்னீங்க? முன்னாலாம் தீபாவளி பொங்கல்னு வந்தால் ரெண்டு விஷயம் பயங்கரமாக இருக்கும். ஒன்று பலகாரம், இன்னொன்று அந்த கார்டு. அந்த அன்றைக்கி தீபாவளி பொங்கல் அந்த கார்டு, அந்த கார்டை வாங்கி தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்து பொங்கலை ஷேர் பண்ணி செலிப்ரேட் பண்ண நாளெல்லாம் உண்டு உண்டு. இப்போல்லாம் நம்ம பொங்கலை செலிப்ரேட் பண்ணுறதுக்கே நமக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. அப்புறம் இங்கே அடுத்தவன் வீட்டுக்கு போயிட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணதை கொண்டு போய் கொடுக்குறது. வாழ்த்தெல்லாம் அதிகபட்சமாக போகிறது வாழ்த்து, தெரிஞ்சவன் தெரியாதவன் போகிறவன் வர்றவன் எதிர்த்தாப்புல கிராஸ் பண்ணுறவன் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த மணிவண்ணன் ஒரு படத்தில் பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துட்டு மாப்பிள்ளை பொங்கலுக்கு வந்துடுறேன் மாப்பிள்ளை, இல்லை கிட்டத்தட்ட அதே கதை தான். அவன் வாழ்த்து சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இவன் யார், உண்மையிலே இவனுக்கு நம்மளை தெரியுமா, வாழ்த்து சொல்லிட்டு போகிறான், அப்படி யோசித்த காலமெல்லாம் உண்டு. ஆனால் இப்போ தெரிஞ்சவனே நமக்கு வாழ்த்து சொல்லுவானா சொல்ல மாட்டானா அப்படின்ற ஒரு அவங்க சொல்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கல, நம்ம போய் சொல்லணும்னு இன்னொருத்தவங்களுக்கு நம்ம சொல்லணும்னு நம்மளும் எதிர்பார்க்கல. மேக்ஸிமம் இப்போ அந்த வாழ்த்து அப்படின்றது எங்கே போய் நிற்கிதுன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போய் நிற்கிது, ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸில் போய் நிற்கிது, இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போய் நிற்கிது, அவ்வளவுதான், வேறு எதுவுமே கிடையாது. வாழ்த்தை வேணுன்றவன் வந்து வாங்கிட்டு போ, வேணான்றவன் உன் வேலையை பார்த்துட்டு கிளம்பு, அவ்வளவுதான். ஆக்சுவலி இந்த செலிப்ரேஷனில் மேக்ஸிமம் என்ன அப்படின்னா ரொம்ப நாள் விட்டு போனது எவன்லாம் அப்படி தான் இருந்தது இதுக்கு முன்னாடி. அதை நம்ம ரெகுலராக இருக்கிறது ஒன்று, டச்சில் இல்லாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது மூலியமாக ஒரு டச்சை நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறது. எப்பா வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, எப்படி இருக்க, நல்லா இருக்கேன், எப்படி போயிட்டுருக்கு, முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஃப்ரீ தான், அத்தனை பேருக்கு லீவு தான், ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு பயலும் எவன் கூடையும் பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லை. இப்படி எவன் கூடயுமே பேசுறதுக்கு, அதாவது நம்ம ஜென்ரேஷன்லேயே நமக்கு விருப்பம் இல்லைன்னா, இதுக்கு முன்னாடி ஒன்று இருந்துச்சு. அதாவது நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப, இப்போ ஒரு 20 வயசு எனக்கு இருக்கும்போது வச்சுக்கிங்களேன், அந்த டைமில் ஊரில் இல்லாத ஆட்கள் கிடையாது. எங்கே இருந்தாலும், அது உள்ளூரில் இருந்தாலும் வெளியூரில் இருந்தாலும் வேலை பார்க்குற இடத்துல இருந்தாலும் அந்த செலிப்ரேஷன் மோடு அப்படின்றது வந்து நமக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே வந்துடும். ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டி பண்டிகை மாதிரி ஆகிப்போச்சு பொங்கல்ன்றது. மற்றதெல்லாம் கூட தீபாவளி, நியூ இயர் இதெல்லாம் கூட பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறோம்னு வைங்களேன். ஆனால் இந்த பொங்கல் அப்படின்றது ஜஸ்ட்டு வீட்டில் சாமி கும்பிட்ற ஒரு சம்பிரதாயம், அவ்வளவுதான். ஆனால் பொங்கல்ன்றது அது இல்லை, ஊர் கூடி ஒன்று கூடி செலிப்ரேட் பண்ணுறது தான் பொங்கல். இருக்கிற எல்லாருக்கும் போய் ஆக்சுவலி அன்னைக்கு தான் நம்ம எல்லாரையுமே போய் பார்க்கணும்.
முடிஞ்ச அளவுக்கு யார் யாரை இது மூலியமாக செத்து போன ஃப்ரெண்ட்ஷிப்பை மறுபடியும் உயிரோடு கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் எல்லாம். அந்த ரிலேஷன்ஷிப் உண்மையிலேயே அவனுக்கு நமக்கும் அது ஒருத்தர் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம். காலம் ஒரு டைம் பீரியடில் வந்து நமக்கு எதுவுமே தெரியாது, ஓடுறது ஒன்றும் புரியாது. அவனை விட்டு நம்ம ரொம்ப தூரம் விலகி போயிருப்போம். அந்த விலகி போன அந்த டிஸ்டன்ஸு அதை கொண்டாந்து கொடுக்குறது. ஒருவேளை சண்டை, யார் கூடயா ஃப்ரெண்ட்ஷிப்பில் சண்டை, வேறு ஏதாவது சண்டை, ஒரு சின்ன ஒரு வாழ்த்து மறுபடியும் கொண்டு போய் நம்மளை ஒன்று சேர்க்க வைக்கும். நம்புங்க. ஈகோ ஈகோ சார் என்னென்னமோ பண்ணுறாங்க சார். லாஸ் ஏஞ்சல்ஸில் ஃபயர் இது தீப்பிடிச்சி எரியுதுன்றாங்க, சவுதியில் வெள்ளத்தில் மூழ்குதுன்றாங்க, ஜப்பானில் நிலநடுக்கம் சுனாமி வருதுன்றாங்க. ஆள் ஆளுக்கு எப்போ என்ன ஆகுன்றது தெரியாது. அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. இந்த பொங்கலுக்கு நம்ம இருக்கோம், அடுத்த பொங்கலுக்கு நம்ம இருப்போமான்றது தெரில. சரியா? இருக்கிற வரைக்கும் எவ்வளோ தூரம் என்ஜாய் பண்ண முடியுமோ, செலிப்ரேட் பண்ண முடியுமோ, உங்களுக்கு பிடிக்காதவன் கூட நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சவன் அவன் கூடயாவது உட்காந்து செலிப்ரேட் பண்ணலாம்ல. முதல்ல வீட்டில் ஒன்று கூடுங்க, சொந்தக்காரங்களை ஒன்று கூட வைங்க. உண்மையிலேயே வெறும் எப்போ பார்த்தாலும் சொந்தக்காரங்கன்னா வந்து சூனியம் வைக்கிறவங்க அப்படின்ற ஒரு நினப்பில் இருக்கிறாம நல்லது பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நிறையா பேர் சுற்றி இருப்பாங்க. அவங்க கூட பிள்ளைகளை பழக விடுங்க. முதல்ல சொந்தக்காரங்க கூட பிள்ளைகளை பழக விட்டால் நாலு வீட்டுக்கு போயிட்டு வந்தால் அந்த பிள்ளைகளுக்கு நாளைக்கு சொசைட்டியில் எப்படி இருக்கணும் அப்படின்றது சொந்தக்காரங்க கிட்ட இருந்தால் வேலை வரும். இதெல்லாம் ஃபெஸ்டிவல் அன்னைக்கு தான் ஒன்று சேர முடியும். தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சபட்சம் ஃபோன் போட்டு, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்காமல், சேட் பண்ணாமல் ஃபோன் போட்டாது, நேரில் கூட போக வேண்டாம், ஃபோன் போட்டாது ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்க, என்ன இருக்குது, உன் ஃபேமிலி எப்படி இருக்குது, செலிப்ரேட் எப்படி பண்ணீங்க, நல்லா இருக்கா, ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டுக்கு வா, இதெல்லாம் பேசி பழகுங்க. மேபி அதுதான் நம்ம மனுஷங்க அப்படின்றதுக்கு உண்மையிலே சார் நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு காரணம் ஒன்று கூடுறதுக்கு தான். ஆனால் அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கே ஒன்று கூட மாட்டேன்றாங்கன்னா அப்புறம் நம்மளாம் என்ன மனுஷங்க? ஓகே, இன்னையிலேருந்து ஆரம்பிங்க. ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் போய் சேர்ற பொங்கல் வாழ்த்துக்கள், எல்லாரையும் ஒன்று சேர்க்குற பொங்கல் வாழ்த்துக்கள்.